வணக்கம், நான் உங்கள் A to Z Nandhini பேசுகிறேன். பார்ட் ஒன்னினுடைய தொடர்ச்சி இப்பொழுது நாம் பார்ப்போம். அன்பு பெரியவர்களுக்கு வணக்கம். உங்கள் சுட்டிகள் பரீட்சைக்கு தயாராக ஆரம்பித்து விட்டார்களா? உங்களுக்கும் ஆபீஸ் வேலைங்க, பிஸ்னஸ் டென்ஷன், நேரமின்மை, நோ ரெஸ்ட்டுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பூதாகரமாக இருக்கும். இருந்தாலும் சுட்டிகளோட இந்த டென்ஷனான பரீட்சை சமயத்தில் அவங்களுக்கு பக்கபலமாக உதவ உங்களை விட்டால் வேறு யாராலையும் முடியாது. உங்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவ சில விஷயங்களை சொல்கிறேன். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதாகவே இருக்கும், சும்மா நினைவுபடுத்த தான். பொருத்தமானதை எடுத்துக்குங்க, வேணாங்கிறதை விட்டுருங்க. கூடவே சில மேஜிக் டிப்ஸையும் ஆங்காங்கே சொல்லி இருக்கேன். அது உங்கள் சுட்டிகள் மனசில் இன்னும் நெருக்கமாக இடம் பிடிக்க யூஸ் ஆகலாம். நீங்கள், நான், சுட்டீஸ் இந்த கூட்டணி வெற்றி பெற எல்லா முயற்சியையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். ஓகே, தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.